Kanchi Chittukuruvi channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி கேழ்வரகு மாவும் முருங்கைக்கீரையை வச்சு அடை செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்றதை சொல்கிறேன்.
கேழ்வரகு மாவு அரை கிலோ, முருங்கைக்கீரை ஒரு மூணு புடி, கையில் ஒரு மூணு புடி, பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு எட்டு பல் கல்லில் நசுக்கி வச்சுருக்கேன். மிளகாய்த்தூள், உப்பு, உப்புத்தூள், கொஞ்சம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தாளிப்புக்கு.
இப்போ கடாய் வைக்கிறேன். கடாய் வச்சு கேஸை பற்ற வைக்கிறேன். கடாய் காயிட்டும், எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ கடாய் காஞ்சிச்சு, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறேன். பாருங்கள், ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ஊற்றிட்டு கடலப்பருப்பு அரை ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் போடுறேன்.
இப்போ வெங்காயம் போடுறேன். பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் ஒன்று, எட்டு பல் பூண்டு தட்டி போட்டுருக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா செவக்கட்டும்.
கொஞ்சம் கலர் மாறி வந்துருக்கு பாருங்க. இப்போ முருங்கைக்கீரையை போட்டுடலாம். எதுக்கு இப்படி செய்கிறேன்னா பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும், அதுதான்.
இப்படி வதக்கி வச்சோம்னா நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து நிறைய இருக்குது. நம்மளுக்கு எலும்புக்கெல்லாம் நல்ல உறுதியாக இருக்கும். அதனால் வாரத்துக்கு ஒரு இடு சாப்பிட்டோம்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இட்லியை ஒரு நாளைக்கு இட்லி தோசை சாப்பிட்றத விட்டுட்டு இந்த கேழ்வரகு அடை சாப்பிட்டோம்னா நமக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை சுருண்டு வந்துடுச்சு. இப்போ வந்து கேழ்வரகு மாவை, இந்த அரை கிலோ மாவை கடாயில் போட்டுடுறேன். போட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே இதை பரட்டிடுவோம். ஏன்னா காந்துடும், இந்த சூட்லேயே பரட்டினா போதும். பாருங்கள், இந்த சூட்லேயே போட்டிருக்கிறேன் கேழ்வரகு மாவு. அதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். தேவையான உப்பு நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன்.
இந்த இவ்வளோ பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு நான் கையிலே எடுத்து போட்டேன், உங்களுக்கு காமிக்கிறதுக்காக சொன்னேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் காரத்துக்கு. அவ்வளோதாங்க. ஆறட்டுன்னு நான் மாவு கலக்க சொல்ல காமிக்கிறேன். ஆறட்டும் பாருங்கள். கலந்து இதுலேயே கலந்து எடுத்து வச்சுட்டேன். இந்த பதத்துக்கு நம்ம அடை தட்டினா எப்படி வரும்ன்றது பாருங்கள். இந்த பதத்துக்கு இப்போ வந்து அடை தட்டினோம்னா கரெக்டாக வரும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அப்படியே கலந்து வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இது மாதிரி ஒரு வெள்ளை துணியில் தண்ணியில் இப்படி நினச்சிக்கணும். நினச்சிட்டு நல்லா புழிஞ்சிடணும். நல்லா புழிஞ்சிட்டு தட்டு வந்து சமமாக இருக்கணும். தட்டு இல்லை பாத்திரம் குண்டான் கூட இருக்கலாம். இப்படி இப்படி போட்டுடணும், சுருக்கம் இல்லாத போட்டுட்டு இப்போ தோசைக்கல்லை கேஸில் வச்சிடுறேன். வச்சு அதுக்குள்ளே தோசைக்கல் காயட்டும், சிம்மில் வச்சிடுறேன். கொஞ்சமாக மாவு இப்படி பாருங்க, இப்படி எடுக்கணும் நம்ம கையில் கொஞ்சமாக எடுத்து இப்போ இப்படி வச்சு மொல்ல பொறுமையாக சமமாக சமமாக இப்படி தட்டணும். ஈர துணின்றதுனால ஒட்டாது, அழகாக எடுக்கலாம். நம்ம இது மாதிரி தட்டிட்டு அழகாக எடுக்கலாம். எடுத்து தோசைக்கல்லில் போடலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கேழ்வரகு மாவு. நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் சேர்த்துக்கணும். பாருங்கள், தோசைக்கல் காஞ்சிச்சு. இப்போ எடுக்கிறேன் பாருங்க. காஞ்சிச்சா போட்டேன் பாருங்க, அழகாக போட்டாச்சு. இப்போது எண்ணெய் லேசாக ஊற்றலாம்.
அதுக்குள்ளே இன்னும் ஒன்று தட்டிக்கணும். கையை இப்படி தண்ணியில் கையை நனைச்சிக்கணும். அப்போ தான் நமக்கு தட்டத்துக்கு வாட்டமாக வரும். இது காலை உணவாகவும் எடுத்துக்கலாம், சாயங்காலமாக எடுத்துக்கலாம். ஆனால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கேழ்வரகு மாவு. வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் சேர்த்துக்கணும்னா நமக்கு கால் வலி, கை வலி, மூட்டு வலி, காலையில் எழுந்தோம்னா உடம்பெல்லாம் வலிக்கும், அதெல்லாம் இருக்காது. குழந்தைங்களுக்கும் இப்போத்துலேருந்து கொடுக்கணும். நம்ம இதெல்லாம் மறந்துட்டோம். அப்போல்லாம் செஞ்சு தருவாங்க பெரியவங்க, இதெல்லாம் மறந்துட்டோம். இப்போ மறுபடியும் நம்ம இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு நம்ம உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். எல்லாம் நம்ம ஊர்லேயே கிடைக்குது. நம்ம நம்ம வெளிநாட்டு இல்லை, உள்ளூரில் தான் இருக்கோம். நமக்கு இதெல்லாம் எளிமையாக கிடைக்குது. இதை நம்ம தான் பயன்படுத்துறது கிடையாது. பாருங்க, அழகாக வெந்து வருது பாருங்க. இப்போ திருப்பி போடுறோம். ரொம்பவும் கேஸை வந்து ரொம்ப அதிகமாகவும் வைக்கக்கூடாது. மிதமான தீயில வச்சு இது பண்ணணும், இல்லைன்னா காந்து போயிடும். இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வரணும், கலர் மாறும். ரொம்ப தீ அதிகமாக வச்சா காந்துரும். இப்போ எடுத்துடுறேன். வெந்து போச்சு, எடுத்துடுறேன். இப்போ அடுத்தது போடுறேன். போட்டுட்டு அதே மாதிரி லேசாக ஊற்றுறேன். முதல் ஊற்றுந்தே எடுத்து பாருங்க, கேழ்வரகு அடை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரத்தம் இல்லாதவங்களுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துருக்குறோம். இது வந்து நார் சத்து, குழந்தைங்க சாப்பிட்லாம். எலும்புலாம் நல்லா வலுவாக இருக்கும். இப்போத்துலேருந்தே குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தா எலும்புலாம் நல்லா வலுவாக இருக்கும். நாமளும் சாப்பிட்லாம். நமக்கும் கை கால் வலி, மூட்டு வலி எதுவும் வராது. நல்லா இதை சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இதாக கூட வந்து சட்னி வீட்டில் இருந்தால் சட்னி, சாம்பார் எது ஒன்றாலும் வச்சு சாப்பிட்லாம். வெல்லம் குழந்தைங்களுக்கு வெல்லம் வச்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போத்துலேருந்து இதெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தோம்னா குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். Kanchi Chittukuruvi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.